வணக்கம் மக்களே, நாங்கள் வந்து மாடியில் என்னென்ன காய்கறிகள் நட்டிருக்கோம்னு பார்ப்போமா? இது வெள்ளரி கொடி வகை வெள்ளரி. இதுலேருந்து தான் இப்போ ஒரு காய் அறுவடை பண்ணினேன் பாருங்க. இது வந்து வழுதனை. இந்த காய் கிடக்கு பற்றியலா, குட்டியாக காய் நிற்கா. இது ஒரு வழுதனை. இது ஒரு கத்தரி. இங்கே பாருங்க, இதுவும் கத்தரி. இதிலேருந்து ஒரு நாலு காய் பறிச்செடுத்தேன். இதுவும் ஒரு வழுதனை. இதில் வழுதனையில் அடுத்தது பூ வருது. இன்னும் பிஞ்சு ஒரு நாலஞ்சு வழுதனங்காய் எடுத்தேன். அது பிறகு இப்போ தான் பூக்கள் வருது. வருங்க பற்றியெல்லாம் பூக்கள் வருது. இதுவும் ஒரு வழுதனை. இது கத்தரி. இது ஒரு கலர் கத்தரி பற்றியெல்லாம். இது ஒரு கலர் கத்தரி. இது ஒரு கத்தரி. இது வெண்டை. கூட்டமாக நிற்கிது. பிடுங்கி நடுறதுக்கு டப்பா காலியாகல, அந்தாலும் அப்படியே வச்சுருக்கேன். எல்லாம் அதுலேயும் பூக்களெல்லாம் வர ஆரம்பித்தாச்சு. இது ஒரு கத்தரி. இங்கே பாருங்க, இது ஒரு கலர் கத்தரி. இது ஒரு கலர் கத்தரி. இதெல்லாம் இது வெண்டை. ஒரு கவரில் ரெண்டெண்ணம் இருக்குது. இது ஒரு வெண்டை. இதெல்லாம் இதுலேயும் பூக்கள் எல்லாம் வந்தாச்சு. இது தக்காளி. இது ஒரு கத்தரி. இங்கே பாருங்க வெள்ளரி. வெள்ளரி பீன்ஸ். இது ஒரு என்னமோ ஒரு பீன்ஸ். இது பூ வந்து காய் காய்ச்ச பிறகு தான் தெரியும் என்னென்னு. வெள்ளரி இங்கே வர படந்து நிற்கா. இது வந்து நெட்டப்பயிறு. பாருங்க, பூக்கள் பிஞ்சு எல்லாமே வந்திருக்கு. இது வந்து இந்த பீர்க்கங்காய், பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், பயறு அதெல்லாம் அதில் நிற்கி. இங்கே பாருங்க, இதுவும் பயறு வள்ளி, நிறைய பயறு வள்ளி. இது வந்து வெண்டை. இங்கேயும் ஒரு தொட்டியில் ரெண்டு வெண்டை பாருங்க. இது வந்து இந்த மக்காச்சோளம், அது மூணு மூடு நிற்கி. இது ஒரு வெண்டை. இது பச்சை மிளகு. இங்கேயும் ஒரு மூடு, ஒரு மூடு இல்லை, இதில் வந்து ரெண்டு மூடு பச்சை மிளகு நிற்கி. நிறைய பிஞ்சுகளெல்லாம் கிடக்கு, பூக்களும் பிஞ்சுகளுமா. உரம் சாணாங்கி உரம் வச்சதுக்கு பிறகு தான் செடிகளெல்லாம் பச்சை பசேல்னு நிற்கி பார்த்துடுங்க. இங்கே ஒரு தொட்டியில் பச்சை மிளகு நட்டுருக்கோம். இது புதினா, இது கீரை, இதுவும் புதினா. இங்கே பாருங்கள் பச்சை மிளகு. இது வாட்டர் மிலான் வெண்டை. இது ரெண்டு மூடு வெண்டை. இங்கேயும் பச்சை மிளகு. இது ஒரு பச்சை மிளகு. இங்கே சின்ன வெங்காயம் முளைக்க வச்சு சின்ன வெங்காயம் முளைச்சி நிற்கிது. இது தக்காளி. இது செடி அவரை பாருங்க. இது பயறு தை. அங்கே புடலை, பீர்க்கங்காய், சுரக்காய், வெண்டை. இதெல்லாம் இது வந்து புடலங்காய், பார்த்தீங்களா? புடலங்காய் தெரியுதுங்களா? இப்படி எல்லா காய்கறி வகைகளும். இது வந்து நாரந்தி, நாரந்தி அதேசம் உள்ள வகைகளெல்லாம் நாங்கள் நட்டிருக்கோம். இது வந்து முள்ளு முந்திரி, முள்ளு முந்திரி. இங்கே வந்து முருங்கை, அங்கே ஒரு பச்சை மிளகாய், இது முடக்கத்தாங்கீரை, மாதுளை பாருங்க. இங்கேயும் வெள்ளரி, இது மஞ்சள் கிழங்கு. இப்படி எல்லாம். இது வந்து இந்த வெள்ளரிக்காயும் கிருணிப்பழமும், கிருணிப்பழம் விதை போட்டு அதுவும் வளர்ந்து வந்துருக்கு. இது இனி வள்ளியாக தான் வரும் போல இருக்குது. நேற்றைக்கு தான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், வள்ளியாட்டு நின்று அதிலேருந்து அறுவடை பண்ணி எடுத்ததை பார்த்தேன். அப்போ இது வள்ளி தான். அப்படி பாருங்கள். இந்த இப்படி எல்லா வகையான காய்கறி வகைகளும் பழ வகைகளும் எங்கள் மாடியில். இது வந்து பெருஞ்சீரகம், இது வந்து சப்போட்டா. அப்படி எல்லா காய்கறிகளும் யதேசம் உள்ள பழ வகைகள் காய்கறிகள் எங்களுக்கு தேவையாக உள்ளது. நாங்கள் ஆர்கானிக் முறையில் விவசாயம் பண்ணி சாப்பிடுவோம் பார்த்துருங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்ன வகைகள் மாடியில் நட்டிருக்கோன்னு உள்ளதை வீடியோ எடுத்து போடேன். வணக்கம்.